ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக அபிராமி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அபிராமியோட இஷ்யூ என்னன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரொம்ப அழகான பேருன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக கருணைக்கடல் அபிராமி வந்து எவ்வளோ அபிராமி அந்தாதி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த அபிராமி அந்தாதியை கேட்டாவே வந்து ஒரு மரண பயம் கூட போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகான பேர் வச்ச ஒரு அபிராமி கருணையே இல்லாமல் ரெண்டு குழந்தைங்களை வந்து கொன்ன ஒரு விஷயம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அவங்க இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க பாருங்க. அவங்க வந்து அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க. நியாயமான விஷயம்தான், டென்ஷன் தான் இருக்கும், கதறி தான் அழுக வேண்டியது இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து கொண்டாடலாம் சொல்ல முடியாது. பட் ஆனால் தீர்ப்பு கரெக்டு தானே, இல்லைன்னு சொல்கிறீங்களா யாராவது? ஏன் தீர்ப்பு கரெக்டுன்னா எப்படி தீர்ப்பு கரெக்ட் இல்லாமல் போகும்? ஒரு குழந்தைங்களை கொல்ற அளவுக்கு ஒரு மனசுல என்னதான் அவ்வளோ ஒரு வன்மம் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல, உங்களோட லைஃப் பார்ட்னரோட இருக்க பிடிக்கலன்னா அழகாக வெளில போயிருந்துருக்கலாம், அழகாக டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிருந்துருக்கலாம், இல்லை எங்கேயாவது விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டு கூட ஓடி போயிருந்துருக்கலாம், தப்பே இல்லை. பட் ஆனால் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அதை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த ரெண்டு குழந்தைங்களை கொல்ல எப்படி மனசு வரும்? ஒரு ஆறு வயசு ஒரு நாலு வயசு குழந்தைங்கள இன்னைக்கு வந்து எனக்கு வந்து அம்மா அப்பா இருக்கிறாங்க, எனக்கு வந்து கொஞ்சமாவது கருணை காட்டுங்க, இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு வேண்டாம்னு சொல்லி கதற இல்லை. அப்போ அந்த குழந்தைங்களும் உன்னை, நீ அந்த குழந்தைங்களுக்கும் அம்மா தானே, அப்போ அந்த குழந்தைங்களோட நினப்பு உனக்கு வர, அந்த குழந்தைங்களும் நீ கொடுத்த பாலை வாங்கி குடிச்சிருக்கும்ல, குடிக்க சொல்ல அம்மா கொடுத்தாங்கன்னு தானே குடிச்சிருக்கோம். அப்போ உங்களுக்கு தோணவே இல்லையா நீங்க ஒரு அம்மான்ட்டு? எந்த அம்மாவாவது இந்த மாதிரி செய்ய முடியுமா? எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு எப்படி இதெல்லாம் வந்து எப்படி செய்யறாங்கன்னு தெரியல. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அம்மாங்க வந்து போய் கஷ்டப்பட்டு வந்து எடுத்துட்டு வந்து பொருள் கொடுத்து குழந்தைங்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க. அவ்வளோ ஒரு அம்மான்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். உம் அதை எடுத்துட்டு வந்து அந்த ரெண்டு குழந்தைங்க, அதை விட அந்த ஆடியோவை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. அந்த பிரியாணி கடைக்காரரும் இவங்களும் உம் என்ன பண்றாங்க, செத்துட்டாங்களா அப்படி எடுத்தோடனே செத்துட்டாங்களான்னு கேட்பான் அந்த ஆளு. எனக்கு வந்து அது நினச்சி கேட்க, அந்த ஆடியோ கேட்க சொல்ல அவ்வளோ வலி இருந்தது. செத்துட்டாங்களா, இல்லை பொண்ணு தூங்குற மாதிரி இருக்கிறா, பையன் தான் ஏதோ மாதிரி இருக்கு, மூச்சிட்டு இருக்கா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செத்துருவாங்களா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவன் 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 சொல்லுவான், எனக்கு பயமா இருக்குது, நீ என்ன ரிலாக்ஸா பேசுற அப்படின்னு வேற கேட்பான். எப்படிங்க இது, நான் எனக்கு புரியவே இல்லை. ஹஸ்பண்டோட பர்த்டே நான் ஹஸ்பண்டுக்கும் விஷத்தை கொடுத்துருக்கேன், பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருக்க, எப்படிங்க மனசு வரும்? ரெண்டு பிள்ளைங்களை பெற்று வளர்த்து குழந்தைங்கள வந்து ஒரு நாலு வயசு குழந்தை முகத்தை பார்க்க சொல்ல தோணாதா? ஒரு அந்த குழந்தை என்னங்க நினைச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? நம்ம அம்மா நமக்கு எது கொடுத்தாலும் நல்லதுதான் கொடுக்க போறா அப்படின்ற எண்ணம் தான் எல்லா குழந்தைக்கும். அது பால் கொடுக்க சொல்ல குழந்தை என்னங்க நினைக்கும்? நம்ம அம்மா வந்து எல்லா பறவைகள் ஆகட்டும், கோழி ஆகட்டும், எத்தனை உயிரினங்கள் ஆகட்டும், எத்தனை போய் நம்ம அதுங்க வந்து எத்தனை வந்து அந்த இறைய வாயில விட்டு சொல்ல அதுங்க ஆண் வாயை தந்து வாங்கும். எப்படி வாங்கும்? ஒரு நம்பிக்கை, நம்ம அம்மா நம்மள எதுவும் பண்ண மாட்டா, நமக்கு நல்லதுதான் பண்ணுவா அப்படின்னு தான் நினைச்சிருக்கோம். இந்த ரெண்டு குழந்தைய அந்த டம்ளரை வாங்கி குடிக்க சொல்ல கூட உனக்கு மனசுல வந்து ஒரு இரக்கம் இல்லாம போயிருக்கும். அதை வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களை வந்து எப்படி வந்து திருப்பி பையனை வந்து தலைக்காணி வச்சு அழுத்தி கொல்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துடும்? அப்படி என்ன உனக்கு வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து அவ்வளோ பெரிய லவ் வந்துட்டு இருக்க போகுது? இப்போ சாதாரண ஒரு நீ வந்து ஒரு டிக்டாக் ப்ராப்ளமா இருந்திருக்கலாம், அதுக்காக கருணை காட்டுவாங்களா? அபிராமிக்கு கருணை தேவையா? கண்டிப்பா. யாருமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, யாரும் கமெண்ட்ஸ்ல தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா கருணை தேவையா அபிராமி? நான் இதான் கேட்பேன். கருணைலாம் எப்படி காட்ட முடியும்? கருணை நீ பார்த்துருந்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க உனக்கு, நீ பார்க்கவே இல்லையே. பச்சையா ரெண்டு குழந்தைங்களையும் கொன்னுட்டு புருஷனையும் கொல்றதுக்கு ரெடி பண்ணிட்ட, அப்புறம் எப்படி உனக்கு கருணை கொடுப்பாங்க? நீ கோர்ட்ல கதறி அழுதா கூட யாருக்குமே அந்த கோர்ட்ல சுத்தி இருந்த எல்லாருக்குமே தோணுன ஒரு விஷயமா இருக்கட்டும், மக்களாகட்டும், என்ன யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பரவாயில்ல, உனக்கு கொடுத்த தண்டனை கரெக்டுன்னு தான் யோசிச்சிருப்பாங்க. நானே கூட அதான் சொல்லுவேன், கரெக்டு தானே. இது வந்து தூக்கு தண்டனையா கொடுத்துருந்தேன்னு அங்கே வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, உடனே தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா அன்னைக்கே நீ மறந்து உடனே செத்து போயிட்டு இருப்ப. இப்போ வந்து நீ காலத்துக்கு நினைச்சு நினைச்சு சாகு அப்படின்றதுனால தான் அந்த தண்டனையை கொடுத்துருக்காங்க. ஆயுள் முழுதும் வந்து சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு இருந்து சாகணும், அந்த நினைச்சு நினைச்சு சாகணும், அந்த குழந்தைங்களை நினைச்சு நினைச்சு சாகணும் நீ. அப்பதான் அந்த அதுதான் வந்து அந்த உனக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை. நீ இந்த தப்பை செஞ்சிருக்க கூடாது செஞ்சிருக்க கூடாது நீ வாழ்நாள்ல தினம் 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 நினைக்கிறது தான் உனக்கு மிகப்பெரிய தண்டனை. இது வந்து எல்லா இடத்துலையுமே எப்படி ஒரு பெத்த குழந்தைங்களை கொலை பண்ற லெவலுக்கு துணியிறாங்கன்னு எனக்கு தெரியல. சமீபமா இப்ப சென்னையில இன்னொரு கொலையும், ஒரு ஆறு வயசு குழந்தை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள வாழ மாட்டேன்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டாங்க, டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து ஹோட்டல் ரூம்ல வச்சு அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு, கழுத்து அறுத்து கொன்னுட்டான். எப்படி எனக்கு மனசு வருது? ஏங்க நம்ம குழந்தை நம்ம கண்ணு முன்னாடி துடிக்குதுங்க. நம்ம குழந்தை ஒரு தடிக்க விழுந்துட்டா கூட நம்ம வந்து பதறுவோம், ஐயோ குழந்தை தடிக்க விழுந்துச்சேன்னு ஓடும். அதான் அம்மா. எப்படி உங்களுக்குலாம் இந்த மாதிரி மனசு வருதுன்னு தெரியல. abirami issu வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த தண்டனை வந்து தேவைன்னு தான் தோணுது எனக்கு. இந்த தண்டனை கண்டிப்பா தேவை. கருணை தேவையான்னு கேட்டீங்க, கருணையை காட்டலாமான்னா கண்டிப்பா கூடாது, கருணையே வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு அம்மா அம்மான்ற ஒரு ஜீவனை தான் குழந்தைங்க அதிகமா நம்பும். நீங்க எத்தனை பேர்கிட்ட குழந்தைய விட்டுட்டு போங்க, சின்ன குழந்தைங்க ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்கள அம்மா முகத்தை பார்த்தோன்னா ஓடும், ஓடி போய் அம்மா கிட்ட தான் ஏறிக்கும். அம்மா கிட்ட வந்தோன்னா அதுக்கு ஒரு பெரிய அந்த முகத்துல அவ்வளோ ஒரு மலர்ச்சி வந்துடும். ஒரு வேலையில இருந்து வந்தாலும் சரி, இன்னொருத்தர்கிட்ட விட்டுட்டு போயிருந்தாலும் சரி, ஒரு கிரீச்சில் விட்டுட்டு போயிருந்தாலும் சரி, அந்த குழந்தை வந்து அம்மான்றதுனால ஓ அதுக்கு எப்படி தெரியும்லாம் தெரியாது. ஆனா அம்மா தான் அதுங்களுக்கு ஒரு சேஃப். அந்த அம்மாவே இப்படி பண்றச்ச தண்டனை கண்டிப்பாக கரெக்டுன்னு தான் சொல்வேன் என்னை பொறுத்தவரையிலும். நீ கதறினாலும் அழுதாலும் அது வந்து யாருக்குமே ஒரு இரக்கம் கூட கண்ணில் தெரியாது. என்னை பொறுத்தவரையிலும் கரெக்டான தண்டனை தான் கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா நீ உடனே தூக்கு தண்டனை கொடுத்தா நீ உடனே அதை மறந்து செத்து போயிடுவல்ல. இருந்திருந்து அனுபவிச்சுட்டு சாகிறதுக்கு தான் அந்த தண்டனை கொடுத்துருக்காங்க அந்த நீதிபதி. இது வந்து சந்தோஷம்லாம் நான் பட்டு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் கரெக்டான தண்டனை தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ரெண்டு மூணு நாளாக வீடியோஸ் போடலை, எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது, கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளமும் இருந்தது, அதனால போடலை. இன்றைக்கி தான் நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த இதை பற்றி நான் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா, சப்போஸ் இது கரெக்டு இது கரெக்ட் இல்லை அப்படின்னு என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்கிறேன், இது கரெக்டுன்னு சொல்லிட்டு. எனக்கு கரெக்டுன்னா எனக்கு கரெக்டாக படுது, அதனால நான் சொல்கிறேன். உங்களோட தாட் என்னவா இருக்கும், ஒரு ஒரு தடவை கருணை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.